நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugamum kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு ஒரு சின்ன காம்போங்க. அதில் வந்து ஒரு பொரியலையும் ரசமும் நான் ரெடியாக பண்ணி வச்சுட்டேன். ஆனால் நம்ம நிறைய ஒரு 2-3 நேயர்கள் எழுதியிருந்தீங்க, பழைய நீங்கள் வீடியோலாம் கூட ஒன்று ரெண்டு போடுங்க மேடம், ஏன்னா அந்த புது சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே எங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப நாங்கள் தேடி பார்க்க வேணாமேன்னு சொன்னதுனால இன்றைக்கி நான் வந்து பீன்ஸை வச்சு ஒரு கூட்டும், பரங்கிக்காய் வச்சு ஒரு காரக்குழம்பும். இந்த பரங்கிக்காய் காரக்குழம்பு சிம்பிளாக பண்ணுறது, அதை இதை சேர்க்காம அதனோட ஒரிஜினல் ஃப்ளேவரோடு பண்ணுறது. அதனால் அதை தான் பண்ண போகிறேன். பீன்ஸை வச்சு அரைச்சி விட்டு ஒரு கூட்டும் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து பீன்ஸை ஏற்கனவே 2 விசில் விட்டு எடுத்துட்டேன், வச்சுட்டேன். இப்போ மெதுவாக அந்த ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது கலர் மாறாமல் நமக்கு கிடைக்கும். பாருங்க, பீன்ஸ் வெந்திருக்கு, நிறம் மாறாமல் இருக்குது. இப்போ இதில் நான் ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கேன் பாசி பருப்பு, அதையும் இதில் போட்டுடலாம். வேக வச்சு ஆறி போச்சு, அதனால கட்டியாக இருக்குது. இதை மெதுவாக அப்படி உடச்சி விட்டு கொதிக்க விட்டோம்னா திரும்பி பழையபடிக்கு வந்துடும். பீன்ஸ் வந்து யூஸ்வலாக பொரியலை இந்த மாதிரி சாம்பாரில் போடுவோம் அப்படின்னு, பட் கூட்டாக பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதனால தான் இன்றைக்கி கூட்டு பண்ணுறேன். இது ஏற்கனவே வேக வச்ச பாசி பருப்பு, அதனால கொஞ்சம் இதுவாக இருக்குது, பட் தளர்ந்துடும் இப்போ பார்த்தீங்கன்னா. ஓகே, இது மெதுவாக தளரட்டும். இந்த பக்கம் நம்ம குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வைக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி வச்சுருக்கேன் ஏற்கனவே பச்சை மிளகாயும் தேங்காயும். ஒரு 1/4 கப்பு தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகாய், பெரிய பச்சை மிளகாய், இப்போ தான் பெருசாக வருதே பச்சை மிளகா. இது தீயை கொஞ்சம் குறைச்சிடலாம். குறைச்சிட்டு ஒரு துளி மஞ்சள் தூள். யூஸ்வலாக எங்களுக்கு அந்த வெள்ளை கலர் பிடிக்கும், பட் பார்வைக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினச்சோம்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள். ரெண்டாவது உடம்புக்கு ஒரு ஆன்டிசெப்டிக் இல்லையா, அதனால் அதே மாதிரி இந்த பீன்ஸில் நான் உப்பு சேர்த்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 விசில் விட்டு ப்ரெஷர் விட்டு வச்சுருந்தேன். ஒரு 2 நிமிஷம் கழித்து உங்கள்கிட்ட பேசிட்டு உடனே இதை ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ இப்போ இது ஆயிடுச்சு, இது கொதிக்கட்டும். இது இந்த பக்கம் நான் எடுத்து போட்டு இந்த பக்கம் குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ இந்த கூட்டுக்கு தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்பு தாளிக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நான் தேங்காய் எண்ணெய் எடுக்க போகிறேன். தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் அதுக்குள்ளேயே நம்ம அரைச்சி வச்சிருந்தா அதுக்கு ஒரு நாள் நல்லா கொதிச்சிருச்சு. அரைச்சி வச்சிருந்ததை இதில் ஊற்றிடலாம்.
கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிடலாம். இப்போ இந்த பக்கம் அது கொதிக்க விட்டாச்சு. நம்ம பீன்ஸில் போட்டிருந்த உப்புக்கு இந்த பருப்பு ஊற்றினோன்னு உப்பு கொஞ்சம் கம்மியானதுனால நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பக்கம் எண்ணெயை காய வச்சுருக்கேன். இதில் வந்து கடுகு, உளுந்து, கடுகு நல்லா பொரியுது. ரெண்டே ரெண்டு சீரகம். நான் தேங்காவும் பச்சை மிளகாய் மட்டும்தான் அரைச்சேன், நான் சீரகம் அதில் சேர்க்கலை. இப்போ இதில் வந்து கருவேப்பிலையை இந்த கூட்டில் மேலோட போட்டு வச்சுட்டு அது மேலே ஊற்றிடுவேன். அவ்வளோதான். இந்த கூட்டு ஒரு கொதி வந்தால் தாராளமாக போதும். யூஸ்வலாக அந்த காரக்குழம்பு பண்ணும்போது இந்த மாதிரி கூட்டு ஒரு தேங்காய் போட்ட கறியெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்றுக்கு ஒன்று காம்பினேஷன். அவ்வளோதான். இந்த கொதி கொதிச்சுன்னு இறக்கிடலாம். இந்த பக்கம் ஒரு பாத்திரம் குழம்புக்கு போடலாம். இந்த பக்கம் பரங்கிக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு நான் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடலாம். ஒரு பாத்திரம் போட்டிருக்கேன், எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடலாம். இந்த பக்கம் இந்த கூட்டு கொதிச்சாச்சு. ஸோ இதை எடுத்து ஊற்றி வச்சிடலாம். நான் ஏற்கனவே முட்டைகோஸ் பொரியலும் ரசமும் பண்ணி வச்சிட்டேன். அதை வீடியோவாக நான் எடுக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் கடலை எண்ணெய் போட்டிருக்கேன், ஒரு டீஸ்பூனு. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி வேணும். நான் எடுத்திருக்கிறது ஒரு 100 கிராம்லேருந்து ஒரு 150 கிராம்குள்ளே இருக்கும் பரங்கிக்காய். இதுக்கு கொஞ்சோண்டு உளுந்து, கொஞ்சம் வெந்தயம். இதோட நான் சோம்பு சேர்த்துக்கிறேன். பிரியப்பட்டவங்க சேர்க்கலாம், அல்லது சேர்க்க வேண்டாம். இதுக்கு வந்து ஒரு சின்ன வெங்காயம், ஒரு 12-15 வெங்காயம் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 3-4 பச்சை மிளகா சின்னதாக இருந்தது, அப்படியே ரெண்டாக நறுக்கி போட்டிருக்கேன். இந்த பூண்டும் ஆப்ஷனல், பூண்டும் வேணும்னு போட்டால் நினச்சிங்கன்னா போட்டுக்கோங்க, அல்லது அது இல்லைனாலும் உங்களுக்கு அது குழம்பு நல்லா தான் இருக்கும். இப்போ இது வந்து வதங்கணும், கொஞ்சம் வதங்கட்டும். இந்த பச்சை மிளகா வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் அந்த குழம்புக்கு. இதை தாண்டி வந்து இந்த அரைச்சி ஊற்றுறது, பொடி பண்ணி எதுவும் நான் போட போகிறதில்ல. சாதாரணமாக போட்டு பொடி காரப்பொடி போட்டு வைக்கிறோம்னா அந்த மாதிரி தான் வைக்க போகிறேன். இது வதங்கட்டும். இப்போ இது கொஞ்சம் வதங்கிருச்சு. நான் பரங்கிக்காய் போடுறேன். இது கொஞ்சம் வதங்கணும். இது பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய தக்காளியாக 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக. யூஸ்வலாக அரைச்சி ஊற்றிடுவோம். ஏன்னா இப்போ வர தக்காளியெல்லாம் வந்து இது பண்ண மாட்டேங்குதுன்னு, மசிஞ்சு வர மாட்டேங்குதுன்னு. இப்போ என்ன பண்ணேன், இது நல்லா பழுத்த பழமாக கனிஞ்ச பழமாக தான் நான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அதனால அதை நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கணும். யூஸ்வலாக இந்த பரங்கிக்காய்க்கு ஒரு இனிப்பு தன்மை இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். அது வந்து கொஞ்சம் அப்படியே நம்மளை ஒரு டாமினேட் பண்ணுது. அதாவது அது அதிகமாக தெரிஞ்சதுன்னா குழம்போட ருசி நல்லா இருக்காது, பேலன்ஸ்டாக தெரியணும். அதனால தான் தக்காளி அதிகம், கொஞ்சம் புளியும் அதுக்கு ஊற்றிட்டு பண்ணும்போது உங்களுக்கு காரமும் போட்டுருணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருக்கும். ஸோ ஒரு 100 கிராம் போட்டிங்கன்னா இந்த வெங்காயம், இந்த பரங்கிக்காய், அதுக்கு வந்து 2 தக்காளி, 12-15 சின்ன வெங்காயம், ஒரு 10-12 பூண்டு பல் ஆப்ஷனல், இதெல்லாம் போட்டு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து கரைச்சி ஒரு 3/4 கப் தண்ணியில் வச்சுருக்கேன். இப்போ இதில் உப்பை போட்டுடலாம். இந்த குழம்புக்கு தகுந்த உப்பு. இது வதங்குதுலே இப்போ ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டோம். இப்போ தக்காளியும் போட்டுருவோம் அதோடைய. இது மசிஞ்சு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தூள் போடும்போது பார்ப்போம். இப்போ இது பாருங்க, நல்லா வதங்கியிருக்கு. தக்காளியும் நல்லா கரைஞ்சி வதங்கியிருக்கு பாருங்க. இப்போ இதில் தனியாத்தூள் இந்த அளவுக்கு ஒரு 2 டீஸ்பூன் நிறக்க அளந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி இது வந்து மிளகாய் தூளும் வந்து ரொம்ப அப்படியே இந்த பண்ணுற காரம் கிடையாது, ஓரளவு கொஞ்சம் காரமான தூள். இதையும் ஒரு 2 டீஸ்பூன் போடுறேன். மஞ்சள் தூள் அவ்வளோதான். இனி தீயை குறைச்சி வச்சு ஒரு 2 நிமிஷம் இது நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி வதக்குங்க. வதங்கும் போது ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா ஒரு கை தண்ணி தெளிச்சுக்கோங்க, தப்பு இல்லை. இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, இது அப்படி நல்லா சுருண்டு வதங்குது. இது வந்து அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். அதனால் உங்களுக்கு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அவ்வளோதான். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி எடுத்து ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி, அவ்வளோதான். ஏன்னா இந்த குழம்பு திக்காக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ திக்காக தான் போட்டிருக்கோம். அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சோன்னு பார்க்கலாம்.
இப்போது இதில் வந்து குழம்பு கொதிச்சு காய் நல்லா வதங்கினதுல வெந்துருச்சு. குழம்பு கொதிச்சு திக்காயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணும் குழம்பு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா அந்த காயும் அந்த உப்பு காரம் புளிப்பை இழுத்துட்டு இந்த காயும் நல்லா வெந்து நல்லா இருக்குது. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லியை இதில் தூவிடலாம் லாஸ்ட்டில். அவ்வளோதான். அந்த வதக்கி பண்ணி புளியை அளவாக கொதிக்க விட்டிங்கன்னா குழம்பு கடுத்து போகாமல் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. குழம்பு எடுத்து அதில் ஊற்றி வச்சிடலாம். வெடிக்கிறது. ஸோ இந்த காம்போ முடிச்சாச்சுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பரங்கிக்காய் காரக்குழம்பு, புளிக்குழம்பு, பீன்ஸ் கூட்டு, அப்புறம் முட்டைகோஸ் கறி, ரசம், நல்ல தயிர், சுட சுட சோறு எல்லாம் ரெடியாக இருக்குது. காம்போன்னு கேட்கறதுனால நான் காம்போ பண்ணேன். லாஸ்ட் டைம் காம்போ பண்ணும்போது ரொம்ப பேர் பார்க்கல, இது என்ன இதுன்னு தெரியலை. பட் இருந்தாலும் கேட்குறவங்களுக்காக நான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். இந்த காம்போ பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள். அதுவும் ஒரு நேயர் சொன்னது, ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னீங்க, பழசை ஒரு தடவை பண்ணி காமிங்க. அதனால ஃபுல்லாக பழசை எடுத்து பண்ணேன்னா அது கரெக்டாக இருக்காது. அதனால ஒன்று ரெண்டு இந்த மாதிரி நான் எடுத்து பண்ணிக்கிறேன். மீதி என்ன எனக்கு தெரிஞ்ச புதுசு புதுசாக பண்ணக்கூடியதெல்லாம் நான் செஞ்சு காமிக்கிறேன். ஸோ அந்த வகையில் இந்த காம்போ பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நேரில் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. இந்த கூட்டை வந்து கொஞ்சம் முதல்ல நெய் போட்டு சாதத்தில் கலந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குழம்பு குழம்பு எல்லாம் திரும்ப சேர்த்து குழம்போட இது கூட்டும் நல்லாயிருக்கும். ஸோ கூட்டு சாதமும் நல்லாயிருக்கும், குழம்போட கூட்டும் நல்லாயிருக்கும். இந்த காம்பினேஷனை ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.